பாஸ்கா காலம் 5ஆம் வாரம் புதன்கிழமை. முதல் வாசகம். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 15, வசனங்கள் 1 முதல் 6 வரை. அந்நாட்களில் யூதேயாவிலிருந்து வந்த சிலர், நீங்கள் மோசேயின் முறைமையின்படி விருத்த சேதனம் செய்து கொள்ளாவிட்டால் மீட்படைய முடியாது என்று சகோதரர் சகோதரிகளுக்கு கற்பித்து வந்தனர். அவர்களுக்கும் பவுல், பர்னபா ஆகியோருக்கும் இடையே பெரும் கருத்து வேறுபாடும் விவாதமும் உண்டாயின. எனவே பவுலும் பர்னபாவும் அவர்களுள் சிலரும் எருசலேமுக்கு சென்று திருத்தூதர்களிடமும் மூப்பர்களிடமும் இந்த சிக்கலை குறித்து கலந்து பேசுமாறு நியமிக்கப்பட்டனர். அங்கிருந்து திருச்சபையார் அவர்களை வழியனுப்பி வைத்தனர். அவர்கள் பெனிசியா, சமாரியா வழியாக சென்று பிற இனத்தவர் மனம் திரும்பிய செய்தியை எடுத்துரைத்தார்கள். இது சகோதரர் சகோதரிகள் அனைவரிடமும் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அவர்கள் எருசலேம் வந்தபோது திருச்சபையாரும் திருத்தூதர்களும் மூப்பர்களும் அவர்களை வரவேற்றார்கள். அப்போது கடவுள் தங்கள் வழியாக செய்த அனைத்தையும் அவர்கள் அறிவித்தார்கள். ஆனால் பரிசேய கட்சியினருள் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்ட சிலர் எழுந்து, அவர்கள் விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டும், மோசேயினது சட்டத்தை கடைபிடிக்க அவர்களுக்கு கட்டளையிட வேண்டும் என்று கூறினர். இதனை ஆய்ந்து பார்க்க திருத்தூதரும் மூப்பரும் ஒன்று கூடினர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 15, வசனங்கள் 1 முதல் 8 வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: உண்மையான திராட்சைக் கொடி நானே. என் தந்தையே அதை நட்டு வளர்ப்பவர். என்னிடம் உள்ள கனி கொடாத கிளைகள் அனைத்தையும் அவர் தரித்து விடுவார். கனி தரும் அனைத்து கிளைகளையும் மிகுந்த கனி தருமாறு கழித்து விடுவார். நான் சொன்ன வார்த்தைகளால் நீங்கள் ஏற்கனவே தூய்மையாய் இருக்கிறீர்கள். நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்து இருங்கள்.
கிளைகள் திராட்சை கொடியோடு இணைந்து இருந்தாலன்றி தானாக கனித்தர இயலாது. அதுபோல நீங்களும் என்னோடு இணைந்திருந்தாலன்றி கனித்தர இயலாது. நானே திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது. என்னோடு இணைந்து இராதவர் கிளையைப் போல தரித்து எறியப்பட்டு உலர்ந்து போவார். அக்கிளைகள் கூட்டி சேர்க்கப்பட்டு நெருப்பிலிடப்பட்டு எரிக்கப்படும். நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். நீங்கள் மிகுந்த கனித்தந்து என் சீடராய் இருப்பதே என் தந்தைக்கு மாட்சி அளிக்கிறது என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, அடிப்படையில் உறவு என்பது ஒரு இருவழி பாதை. உறவில் இருக்கின்ற இரு நபர்களுமே ஒருவர் மற்றவருக்கு பிரசன்னமாக இருப்பது மிக முக்கியமானது. Being present to each other. இன்றைய நற்செய்தியில் இயேசு, நான் உங்களோடு இணைந்திருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள் என்று சொல்லுகின்றார். இயேசு நம்மோடு இணைந்திருக்கின்றார் என்பது நாம் அனைவரும் அறிந்த உண்மை. இவ்வாறு நம்மோடு ஆழமான உறவு பிணைப்பில் இருக்கும் இயேசுவை நாம் உணர்கின்றோமா, நாம் அவரோடு இணைந்திருக்கின்றோமா என்பதுதான் நமக்கு முன்னால் உள்ள கேள்வியாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட உறவு பிணைப்பில் இயேசு நமக்கு எவ்வளவு முக்கியமோ அந்த அளவிற்கு நாம் இயேசுவுக்கு முக்கியம் என்பதையும் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். இது கேட்பதற்கு கொஞ்சம் வினோதமாக இருந்தாலும் கொஞ்சம் ஆழமாக சிந்தித்தோம் என்றால் இதன் உண்மைத்தன்மையை நாம் புரிந்து கொள்வோம். இயேசு தருகின்ற திராட்சை கொடி உவமையை எடுத்துக்கொள்வோம். இயேசு தன்னை திராட்சை கொடியாகவும் நம்மை கிளைகளாகவும் உருவகிக்கின்றார். நிச்சயமாக கொடியின் துணை இல்லாமல் கிளைகள் உயிர் வாழ முடியாது. அதே வேளையில் கிளைகளே இல்லாமல் கொடியினால் பலன் தர முடியாது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இன்றைய நற்செய்தியில் இயேசு சொல்லும் என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது என்ற வார்த்தைகளை கொஞ்சம் மாற்றி, நம்மை விட்டு பிரிந்து இயேசுவால் எதுவும் செய்ய இயலாது என்று சொன்னோம் என்றால் அதுவும் உண்மைதான். நம்மை விட்டு பிரிந்தால் இயேசு செயலற்றவராக மாறிவிடுவார் என்பது அல்ல அர்த்தம். மாறாக இந்த உலகில் எவ்வளவோ நல்லது நடக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகின்றார். மனித வாழ்வு மகிழ்ச்சியினால் பூத்து குலுங்க வேண்டும் என்று விரும்புகின்றார். ஆனால் இயேசுவின் இப்படிப்பட்ட விருப்பங்கள் நம் ஒத்துழைப்பினால் மட்டுமே சாத்தியம். நம் ஒத்துழைப்பு இல்லாமல், நாம் இல்லாமல் அவரால் ஒன்றும் செய்ய இயலாது. மேற்கு ஜெர்மனியில் இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் நடந்த நிகழ்வாக சொல்லப்படுவது இது. எதிரி நாட்டு படைகள் ஜெர்மனியின் மீது குண்டுமழை பொழிந்தன. அப்பொழுது அங்கிருந்த ஒரு கிறிஸ்தவ ஆலயமும் பாதிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டுக் கொண்டிருந்த பங்கு தந்தை அங்கிருந்த ஒரு பாடுபட்ட சுரூபம் உடைந்து கைகளும் கால்களும் இல்லாமல் இருப்பதை பார்த்தார். மீண்டும் அவர் புனரமைக்கும் பணியில் ஈடுபட்ட போது பாடுபட்ட சுரூபத்தை மட்டும் புதுப்பிக்காமல் உடைந்த அதே சுரூபத்தை வைத்து அதன் கீழே ஒரு பலகையையும் வைத்தாராம். அந்த பலகையில், எனக்கு உங்கள் கைகளை தவிர வேறு கைகள் இல்லை, உங்கள் கால்களை தவிர வேறு கால்கள் இல்லை என்று எழுதப்பட்டிருந்ததாம். பிரியமானவர்களே, இயேசுவின் திராட்சை கொடி உவமையானது இயேசு நமக்கு எவ்வளவு முக்கியமானவர் என்பதை மட்டும் எடுத்துரைக்கவில்லை. அதோடு நாம் இயேசுவுக்கு எவ்வளவு முக்கியமானவர்கள் என்பதையும் எடுத்துச் சொல்லுகிறது. எனவே கிறிஸ்தவர்கள் என்கின்ற முறையில் நம் பொறுப்புணர்வை கொஞ்சம் அதிகமாக புரிந்து கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஜெபம். இறைவா, உம்மோடு இருக்கும் எம் உறவை ஆழமாக்கும் போது எம் வாழ்வின் மேன்மையை கண்டுகொள்ள முடியும் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வரம் தாரும். ஆமேன்.